அன்பார்ந்த உறவுகளே, அது எழுதி வச்சுக்கோங்க. நடக்க இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக இசை மதிவாணன் என்கிற நான் மைக் என்கிற சின்னத்திலே போட்டியிடுகிறோம். நாம் தமிழர் கட்சி தமிழ்நாடு முழுக்க நாற்பது தொகுதியிலும் போட்டியிடுகிற ஒரு பெரிய கட்சி. காரணம், திமுக அன்னைக்கு ஆளுகிற கட்சி நாற்பது தொகுதியிலும் போட்டியிட முடியல. அதிமுக ஏற்கனவே பத்தாண்டு காலம் ஆண்ட கட்சி நாற்பது தொகுதியிலும் போட்டியிட முடியல. பிஜேபி இந்தியாவை பத்தாண்டு ஆண்டு ஆண்டு கொண்டிருக்கிற கட்சி தனிச்சு நாற்பது தொகுதியிலும் போட்டியிட முடியல. ஆனா நாம் தமிழர் கட்சி தனித்து நாற்பது நாற்பது தொகுதியிலும் போட்டியிடுகிறது அப்படின்னா நாம் தமிழர் கட்சி தான் பெரிய கட்சி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். அதே போல கிட்டத்தட்ட ஒரு பதினேழு தடவை எம்பிக்கு ஓட்டு போட்டிருக்கோம். இது வரைக்கும் நடந்த தேர்தல் பதினைந்து பதினெட்டாவது மக்களவை தேர்தல் பதினேழு தடவை ஓட்டு போட்டதுக்கு அப்புறம் இன்றைக்கும் பல ஊர்கள்ல, நான் நேற்று கூட போன வாரம் தென்காசி தொகுதி ஒரு பக்கம் போயிருந்தேன். தண்ணி குடிக்க தண்ணி வரல, பதினேழு நாளைக்கு அப்புறம் தண்ணி வருதுன்னா அப்படின்னு சொல்லி எல்லாரும் அடிகளால போய் நிக்கிறாங்க. பதினேழு தடவை எம்பிக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கு பதினேழு நாளைக்கு ஒரு முறை தண்ணி வந்துகிட்டு இருக்கு. இந்த முறையும் திமுக அதிமுக பிஜேபி ஓட்டு போட்டோம்னு வச்சுக்கோங்க, பதினெட்டு நாளைக்கு ஒரு முறை தண்ணி வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா செஞ்ச தப்புக்கு ஒவ்வொரு நாளும் கணக்கு வைக்கிற மாதிரி தவறானவர்களுக்கு நான் வாக்கு செலுத்தி வாக்கு செலுத்தி குடி மின்விளக்கு வசதி பல கிராமங்கள் இல்ல, சாலை வசதி பல வழக்கு சாலை செய்தி சாலை வசதி பல கிராமங்கள்ல இல்ல, பேருந்து வசதி பல கிராமங்கள்ல இல்ல, குளங்களை தூர்வாருகிற பணி பல கிராமங்கள்ல நடக்கல. இப்படி ஒரு அடிப்படை சுகாதாரம் கூட இல்லாத கிராமங்கள் பல இருக்குது, கழிவறை வசதி இல்லாத கிராமங்கள் இருக்குது. இந்த அளவு நிறைய இருக்குது. இப்ப நம்ம ஊரே எடுத்து பாத்துக்கிட்டீங்கன்னா ஏற்கனவே ஒண்ணு அந்த ஆரிய பஸ் வரவே இல்லை, கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், அவ்வளவு நாளா வரல. இப்ப நீங்க தென்காசி போனா எங்க போறீங்க? பாவூர் சத்திரம் வரைக்கும் போய் அங்க இருந்து பஸ் ஏறினா தான் உண்டு. ஏன் மினி பஸ் நீங்க அந்த ஆரியா வரக்கூடிய அந்த சாலையை கொஞ்சம் விரிவாக்கம் பண்ணி சரியா போட்டிருந்தா பேருந்து உள்ள வந்திருக்கும். எத்தனை கட்சிக்காரங்க நம்ம ஊர்ல இருக்காங்க, எத்தனை கட்சிக்காரங்களுக்கு இதுவரை ஓட்டு போட்டிருக்கோம், எவ்வளவு பேர் பத்து ஆண்டுகள்ல ஒரு ஊராட்சி கவுன்சிலர், ஊராட்சி தலைவர், ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர், மாவட்ட கவுன்சிலர், எம்எல்ஏ, எம்பி எத்தனை முறை ஓட்டு போட்டுருவோம். ஒரு சாலையை விரிவாக்கம் செய்து பேருந்தை கொண்டு வந்த முடியலன்னா இவங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் ஓட்டு போட்டு என்ன பலன் நினைச்சு பாருங்க. அப்ப நாம எதுக்கு வாக்கு செலுத்துறோம்? அரசியல் என்பது எதுக்கு தெரியுமா அவர்களே? நம்மளால செய்ய முடியாத, அதாவது தனி நபர்களால் செய்ய முடியாத ஒன்றை செய்வதற்கு கூட்டா செய்யறது தான் அரசாங்கம். எனக்கு மிக்சி வாங்க முடியும், அரசு ஓசி தர வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு கிரைண்டர் வாங்க முடியும், அரசு ஓசி தர வேண்டிய அவசியம் வர இல்ல. எனக்கு டிவி வாங்க முடியும், அரசு ஓசி தர வேண்டிய அவசியம் இல்ல. எனக்கு ஆடு மாடு வாங்க முடியும், அரசு ஓசி தர வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் என் புள்ள படிக்கிறதுக்கு நான் பள்ளிக்கூடம் கட்ட முடியாது, கல்வி நான் வாங்க முடியாது, அரசு இலவசமா தந்திருக்கணும். தந்திருக்குதா?
தந்திருக்குதா? நான் மருத்துவம், என் பிள்ளைக்கு மருத்துவம் பார்க்கறதுக்கு நான் மருத்துவமனையை தனியாக கட்ட முடியாது, மருத்துவம் இலவசமா கொடுத்திருக்கணும், அரசாங்கம் தந்திருக்குதா? நான் குடிக்க குடிநீர் எனக்குன்னு ஒரு தண்ணி தொட்டி பெரிய அளவுல தொட்டியை கட்டிலாம் தண்ணி எடுக்க முடியாது, அப்ப ஊருக்கே கொடுக்கறதுக்கு ஒரு குடிநீர் தொட்டியை அரசாங்கம் கட்டி கொடுத்திருக்கணும், இது தந்திருக்குதா? அது போல சாலை வசதி, மின் வசதி, சுகாதார வசதி, பேருந்து வசதி எல்லாமே எதையெல்லாம் தனி மனிதனால செய்ய முடியலையோ அதை கூட்டு சேர்ந்து செய்துதான் நம்ம வாக்கு செலுத்துறோம், வரி செலுத்துறோம். நம்ம வாக்கையும் வரியும் பெற்றுக்கொண்டு நம்மளை என்னவா பாக்குறாங்க? ஓட்டு மிஸ்னா தான் பாக்குறாங்க. தேர்தல் வரும்போது வணக்கம் போடுவாங்க, எப்பா உன் பொண்ணுக்கு ஓட்டு வந்துருச்சு வாங்கிட்டியா, உன் பிள்ளைக்கு ஓட்டு வந்துருச்சு வாங்கிட்டியான்னு அக்கறையா வீட்டுக்கு வருவாங்க. பொண்ணு போட்டா கொடு, பிள்ளை போட்டா கொடு, பதினெட்டு வயசு ஆகி போச்சு, எதுக்கு ஒரு ஓட்டு அவனுக்கு கூடுது, நம்ம வாங்கி கொடுத்த நம்ம ஆளுக்கு ஒரு குணம் உண்டு. ஓட்டர் ஐடி அவன் தான் வாங்கி கொடுத்தான், ஏத்தா சித்தப்பா தான் ஓட்டர் ஐடி வாங்கி கொடுத்து நீ போட்டுரு, மாமன் தான் உனக்கு ஓட்டர் ஐடி வாங்கிட்டான் அவனுக்கு போட்டுரு. அடேங்க அப்பா, அவன் வீட்டுல இருந்து உண்டாக்கிட்டு வர்றியா? அரசாங்கம் கொடுக்குது, உதவி வாங்கி கொடுத்து கொடுக்குது, ஒரு சுயலாபத்துக்கு கொடுக்குது, அதுக்கு நம்ம ஆளுக்கு ஓட்டு போடுவாங்க. அதே போல சித்தப்பா வந்து வீட்டுல இரநூறு ரூபா கொடுத்துட்டு போயிடும், அண்ணி அண்ணி நாலு ஓட்டு அண்ணி ரெண்டாயிரம் ரூபா இருக்கு அண்ணின்னு போயிருவான். நம்ம வாங்கின காசுக்கு வஞ்சகம் இல்லாம நம்ம மாரியாத்தா கண்ணை குத்துற மாதிரியும், புள்ள மேல சத்தியம் பண்ணிட்டா புள்ள நாளைக்கு செத்து போற மாதிரியும், ஓட்டு அவன் வந்து பார்த்து நாலு ஓட்டுல மூணு ஓட்டு வருதுக்கு உன் மகா வேற உனக்கு போட்டான் அவன் கண்டுபிடிக்கிற மாதிரியும், தேர்தல் நேரத்துல அதிகாரியா கண்டுபிடிச்சிக்க மாட்டான் எவனுக்கு ஓட்டு போட்டோம்னு. இவங்க என்னமோ திமுக அதிகமா இருக்க மிரட்டி வாங்க, நீ எங்க ஓட்டு போட்டேன்னு தெரியும், அவன் ஓட்டை எவனுக்கு போட்டான்னு எவனுக்கு கண்டுபிடிக்க முடியாது. யாரும் யாருக்கு வாக்கு செலுத்துறாங்க அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் மக்கள் இந்த பயந்து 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 காசுக்கு ஓட்டு வாங்கி துட்டு வாங்கிட்டு, ஓட்டுக்கு துட்டு வாங்கிட்டு, ஏன் ஓட்டுக்கு ஏன் துட்டு கொடுக்குறா? அவன் நல்லது செய்திருந்தா ஓட்டுக்கு துட்டு கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நல்லது செய்யாம நம்மளை ஏமாத்த நினைக்கிறான், களவாணி பேர் நம்மளை திருட நினைக்கிறான். நான் ஒரே ஒரு கதை சொல்றேன். ஒரு வீடு, கொஞ்சம் பெரிய வீடு. அந்த பெரிய வீட்டுல ஒரு நாய் கட்டி போட்டிருக்காங்க. அவங்க வீட்டுக்குள்ள ஆளே இல்ல, காவலாளியே இல்ல, நாய் மட்டும் கட்டி போட்டிருக்காங்க. ஒருத்தன் வீட்டுக்குள்ள குதிக்கிறான், அந்த நாய் அமைதியா இருக்குது. வீட்டு கதவை திறக்கிறான், அந்த நாய் அமைதியா இருக்குது. திடீர்னு அவருக்கு ஒரு சந்தேகம் வருது, வெளியில நாய் இருந்துச்சு, ஒருவேளை நம்ம உள்ள இருக்கும்போது குலைச்சு காட்டி கொடுத்தா என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு நாய்க்கு ஒரு பிஸ்கட்டை போடுறான். அந்த நாய் குலைக்க ஆரம்பிக்கு. அவன் நாய்கிட்ட கேட்கிறான், இவ்வளவு நேரம் அமைதியா இருந்த நாய இப்ப ஏன் குலைச்ச அப்படின்னு இருக்கா. நீ வீட்டுக்கு வந்தா தெரிஞ்சவன் நினைச்சேன், கதவை திறந்தா சொந்தக்காரன் நினைச்சேன், ஆனா எனக்கு சம்பந்தமே இல்லாம பிஸ்கட் போட்ட பாரு, நீ திருட்டு பையன் கண்டுபிடிச்சிட்ட அப்படின்னு சொல்லி குலைச்சான். ஓட்டு வாங்க வந்தேன், நான் நல்லவன். ஓட்டு கேட்டேன், நான் நல்லவன். ஓட்டுக்கு துட்டு தரணும்னு வச்சுக்கோங்க, அவன் திருட்டு பையன் அர்த்தம். உங்களை திருட அதான் அர்த்தம். அதனால கொஞ்சம் எவ்வளவுதான் பேசுறது தெரியல. ஒவ்வொரு ஊரையும் ஒண்ணு ஒண்ணா யோசிக்க தான் செய்யறோம், காப்பி அடிக்க தான் செய்யறோம், பழைய பேச்செல்லாம் கேட்க தான் செய்யறோம். ஆனாலும் கொடுக்கான்.
இதுல வேற எங்க ஊர்ல ஒரு அக்கா சொல்லுச்சு, எப்ப நீ சொல்றதெல்லாம் சரிதான், வாங்கல நான் நாளைக்கு ஏதாவது கவர்மெண்ட்ல கொடுக்க மாட்டாங்கல்ல, நான் வாங்கலன்னு கண்டுபிடிச்சிருவேன். அப்பதான் யோசிச்சேன், இனிமே வாங்காதீங்கன்னு சொல்ல முடியாது. தேர்தல் ஆணையத்துல கேஸ் போட்டாலும் பரவாயில்ல, வாங்கிருங்க. ஏன்னா முன்னாடி ஒருத்தன் கொடுத்தான், வாங்கிட்டு நேர்மையா ஓட்டு போட்டான், ரைட்டு. இப்ப ரெண்டு பேர் கொடுத்தான், ஒருத்தனை ஏமாத்துறேன். ஏன்னா நமக்கு ரெண்டு ஓட்டா இருக்கு, வடிவேல் மாதிரி வாங்கின காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து, தென்னை மர சின்னத்துல ஒரு குத்துன்னு குத்துறதுக்கு ஒரே ஓட்டு தான். இப்ப மூணு பேர் கொடுப்பாங்க, திமுக கொடுக்கும், அதிமுக கொடுக்கும், பிஜேபி கொடுக்கும், மூணையும் வாங்கிருங்க. ரெண்டு பேரை ஏமாத்திட்டு ஒரு ஆளுக்கு போட்டுருங்க. ஆனா அது பாவம், ஏன்னா இன்னொருத்தன் துட்டு மூணு பேரை ஏமாத்திட்டு எனக்கு போட்டுருங்க, நான் துட்டு கொடுக்காத, தின்னா பாவம் ஒன்னா போச்சு அப்படிங்கிற மாதிரி மூணு பேரை ஏமாத்திருங்க. இன்னும் நேர்மையா இருக்கணும், ஓட்டுக்கு துட்டு வாங்காதீங்க. ஓட்டுக்கு துட்டு வாங்குறது பாவம். நம்ம பிள்ளைங்களை, நம்மளோட வாழ்க்கைய, நம்ம குழந்தைகளோட அரசியலை நம்ம அடகு வைப்பதற்கு சமம். ஏன்னா இந்த அரசாங்கங்கள், இந்த அரசுகள் அமைக்கப்படுவது நாளைய ஜனநாயகத்திற்கு நாம என்ன கொடுக்க போறோம். நீர் பார்த்து, குடிநீர் பார்த்துக்குங்க. உலகத்தில் வாழ்கிற மக்கள்ல மூணு மடங்குல ஒரு மடங்கு மக்களுக்கு தான் குடிநீர் இருக்குன்னு சொல்றான். அந்த குடிநீரை மூணு மடங்காக மாற்றுவதற்கு அரசியல் செய்யணும் ஒழிய ஒரு மடங்கு குடிநீரை மூணு மடங்கு மக்களுக்கு எவ்வளவு விலை அதிகப்படுத்தி விற்கிறான் அப்படின்னு நினைச்சா வியாபாரி. எங்க ஐயா காமராஜர் முதலமைச்சர் ஆகிற போது அவர் என்ன பாக்குறாரு பாருங்க, ஒரு சின்ன பையன் கேள்வி கேட்கிறான் அம்பாசமுத்திரம் பக்கத்துல, அவரை மறிச்சு ஐயா காமராஜர் பள்ளிக்கூடம் கட்டிட்டாரு, சட்டை கொடுத்துட்டாரு, ஓசியில ஸ்லேட் கொடுத்துட்டாரு, புத்தகம் கொடுத்துட்டாரு, பை கொடுத்துட்டாரு, சீருடை கொடுத்து செருப்பும் கொடுத்துட்டாரு. ஒரு நாள் அம்பாசமுத்திரம் போயிட்டு வரும்போது அவருக்கு அந்த பையன் டோல் ட்ரெயினுக்காக போட்டாங்க, தொடர் வண்டி வந்திருக்கு. அப்போ அவர் இறங்கி நிக்கிறாரு. இப்பெல்லாம் என் முதலமைச்சர்லாம் ட்ரெயினுக்கு தான் காத்திருக்க, ட்ரெயினுக்கு நிப்பாட்டுவாங்க, முதலமைச்சர் போயிறாரு. அந்த காலத்துல காமராஜர் நின்றுருக்காரு. ஒரு பையன் பன்னிரெண்டு வயசு பையன் டவுசர் மட்டும் போட்டுக்கிற மேய்ச்சட்டை போடாம அவன் மாடு மாடு மேய்ச்சிட்டு இருந்திருக்கான். காமராஜர் பாக்குறாரு, என்னடா நம்ம பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்தோம், இந்த பையன் ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருக்கானே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவன்கிட்ட போய் இறங்கி கேட்கிறாரு, என்ன தம்பி படிக்க போலையா, ஆடு மாடு மேய்க்கிற அப்படின்னு கேட்டிருக்காரு. இவனுக்கு காமராஜர் அடையாளம் தெரியல. அப்ப மாதிரி இப்ப செல்போன் இருந்திருந்தா, எம்ஜிஆர் மாதிரி சரோஜாதேவி கூட நாலு படம் நடிச்சிருந்தா அவர் காமராஜர் கண்டுபிடிச்சிருப்பார். நம்மால செஞ்சதுக்கு உள்ள தெரியாம வெளியே தெரியாம உட்காந்துட்டாரு. அவர்கிட்ட போய் இவன் பார்த்துட்டு நீ யார் யாருன்னு கேட்டிருக்கான். தம்பி சோறு போட்டு இல்ல நீ ஏன் படிக்க போலன்னு கேட்ட உடனே சோறு எவன் தெரியாம படிக்க போனான்னு கேட்டிருக்கான். சரி நம்மால சோறு கொடுத்தா படிக்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அவன் இவரை மேல எங்களும் யாராமே வெள்ளம் சொல்லியுமா ஆறு அடிக்கு மேல இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு நீ சோறு ஓ போயா அப்படின்னு போயிட்டான். ஒரு முதலமைச்சர் பாருங்க, ஒரு முதலமைச்சர் ஒரு பதினெட்டு வயசு பையன் போயான்னு சொல்லிட்டான். அவன் என்ன நீ வா போன்னு ஒருமையில பேசிட்டான். அப்படி பார்க்கல முதலமைச்சர். நம்ம ஒரு முதலமைச்சர் நம்மளை பார்த்து இவன் சோறு போட முடியுமான்னு கேட்டான் பாருங்க. சிந்தனை பாருங்க, ஒரு தலைவனோட சிந்தனை. நம்ம என்ன சொல்லுவோம், அவ பக்கத்து வீட்டுக்காரி எனக்கு ரெண்டு வயசுக்கு இளையவா, நான் ஒரு பேச்சுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன், சடார் நீன்னு சொல்லிட்டா எவ்வளவு திமிரு பாரு அவளுக்கு, அவ பாடு எனக்கு தெரியாது அப்படின்னு ஆரம்பிச்சிருவோம் நம்ம. ஆனா ஒரு முதலமைச்சர் அவ்வளவு நேர்த்தியா ஒரு சிறுவன் முதலமைச்சரை பார்த்து சோறு போட முடியுமா அப்படின்னு கேட்டா சென்னைக்கு போய் அமைச்சரவை கூட்டத்தை கூட்டி அமைச்சர்கிட்ட பேசுறாரு. உணவுத்துறை அமைச்சராக இருந்த சி சுப்பிரமணியத்தை கேட்கிறாரு, என்ன அப்படி சொல்றான், எல்லாருக்கும் மத்தியானம் சோறு போட்டா பிள்ளைய படிக்கிற மாதிரி தெரியுது, மத்தியானம் சோறு போட்டா எவ்வளவு செலவாகும்னு கேட்கிறாங்க. எல்லாரும் நண்பர்கள் தானே, சிரிச்சுக்கிட்டே சொல்றான். அப்ப பிச்சை தான் எடுக்கணும், எல்லாருக்கும் சோறு போட்டா அப்படின்னு காமராஜர் சொல்றாரு பாருங்க. ஒரு, ஒரு தலைவன் எப்படி உருவாகிறான் பாருங்க. காமராஜர் சொல்றாரு, என் பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்பதற்காக என் மக்களிடத்துல மடி ஏந்தி பிச்சை எடுக்கும் தயாராக இருக்கிற மதிய உணவு திட்டத்தை அறிவிங்கிறான். இன்னைக்கு என்னது, படிக்க போ படிக்க போ போ சாராயம் குடிங்க அப்படின்னு தெரு தெருக்கு சாராய கடை திறந்து வச்சிருக்கான். அரசு பள்ளிக்கூடத்தை மூடிக்கிட்டே இருக்கான், அரசு பள்ளிக்கூடத்தை மூடிக்கிட்டே இருக்கான், டாஸ்மாக்கை திறந்து வச்சுக்கிட்டே இருக்கான். டாஸ்மாக்ல சரக்கு இல்லைன்னு சொல்ல மாட்டேங்கான், மளிகை கடையில தண்ணி பாட்டில் இல்லைன்னு சொல்ல மாட்டேங்கான். ஆனா குடிக்க தண்ணி குழாயில மட்டும் வர மாட்டேங்குது. ஏன் ரெண்டும் துட்டு, இது வாசி. அப்ப நீங்க சிந்திச்சுக்கணும் எப்படிப்பட்ட அரசியலை நாம் தேர்ந்தெடுக்கணும். நான் நிக்கிறாங்க பாருங்க பிள்ளைங்க, எல்லாம் நூறுக்கு இருநூறு வந்துடும் நினைச்சாதீங்க. ஒரே மாதிரி டிஷர்ட் போட்டுக்கணும்னு எல்லாம் ஆளுக்கு நூறு ரூபா கொடுத்து டிஷர்ட் அடிச்சிருக்காங்க. என்ன தலைவா? ஆஹ் ஆளு சொந்த காசு. நீங்க உண்டியல் சேர்ப்பீங்களா வீட்டுல, உண்டியல் சாமிக்கு உண்டியல் சேர்ப்பீங்களா, அது மாதிரி நாங்க கட்சிக்கு உண்டியல் சேர்க்கிறோம். நான் விளையாட்டுக்கு சொல்லல, நானாலும் கட்சிக்காரன், நிக்கிறது கட்சிக்காரன். முந்தா நாள் ராஜபாளையத்துல நான் ஓட்டு கேட்க போயிருந்தேன். ஒரு ஊர் சோழசேரின்னு ஓபி பக்கத்துல சுந்தரராஜபுரம் நினைக்கிறேன். ஒரு பாப்பா இருபத்தஞ்சு இருபத்தாறு வயசு பாப்பா. அந்த பொண்ணு நான் இப்படி பேசிட்டு இருக்கும்போது என் டிரைவர்கிட்ட வந்து ஒரு ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பது ரூபாய நான் ஒரு வருஷமா உண்டியல்ல சேர்த்தா seeman கொடுக்கணும், வேட்பாளருக்கு கொடுத்துருங்கன்னு சொல்லி அந்த உண்டியல் காசை கொடுத்துட்டு போயிருச்சு. அந்த பொண்ணு நான் பார்க்கல, அது பேர் சொல்லிட்டு போயிருச்சு. இந்த மாதிரி பேர் கேட்டிருக்காங்க, பேரை மட்டும் சொல்லிட்டு போயிருச்சு. நீங்க நினைச்சு பாருங்களேன், யாருன்னே தெரியாத பிள்ளை. ஏன் அடுத்த தலைமுறை பிள்ளைகள் எல்லாம் எங்கள் அரசியலை உற்று நோக்க ஆரம்பிச்சிருச்சு. உங்க வீட்டுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா உங்க வீட்டுல படிச்ச பெண்கள் படிச்ச ஆண்கள் இருப்பாங்க. பன்னெண்டு பன்னெண்டாம் மேல படிக்கிறவங்க கேட்டு பாருங்க, யாருக்குடா ஓட்டு போடுங்க, கட்டாயம் சொல்லுவாங்க சீமானின் சின்னத்திற்கு வாக்கு செலுத்துங்கள், நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்கள். அதனால இந்த முறை இதுவரை நீங்கள் செலுத்திய வாக்கு உங்களுக்கானது, உங்கள் வீட்டுக்கானது. இந்த முறை செலுத்த போற வாக்கு உங்க ஊருக்கு, உங்க பிள்ளைகளுக்கு. நம்பிக்கையோடு ஓட்டு போடுங்க. ஓட்டு பெட்டியில எட்டாவது சின்னமா மைக் சின்னம் இருக்கும். எல்லாருக்கும் ஏழரைல தான் ஜனிம்பாங்க. இந்த தேர்தல் எனக்கு எதிர்ப்பு போட்டியிடவங்களுக்கு எட்டுல தான் ஜனி. நீங்க ஒண்ணும் பயப்படாதீங்க, நீங்க எட்டுல தாராளமா அமுக்கலாம். கொஞ்சம் சந்தேகமா இருந்தா வேலை செய்தா இல்லையா மட்டும் பாருங்களேன். மைக் சின்ன வேலை செய்தா வேலை செய்தா ஒரு அமுக்கு அமுக்கு பீப்புள் சவுண்ட் வந்துருச்சுன்னா வேற உங்களுக்கு பிடிச்ச சின்னத்துக்கு ஓட்டு போட்டு நீங்க நிக்காம வந்துருங்க. அதிகாரி கூட்டா கூட போயா நான் போட்டேன் அப்படின்ட்டு வந்துருங்க. மத்ததை நாங்க பார்த்து நன்றி, வணக்கம். நாம் தமிழர் நம சின்னம் மைக் சின்னம் மைக் சின்னம் மைக் சின்னம்.